ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வெண்டைக்காய் சாம்பார். நிறைய பேருக்கு வெண்டைக்காய்னா பிடிக்காது. அது கொஞ்சம் வழுவழுன்னு இருக்குன்றதுனால பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த வழுவழுப்பு இல்லாமல் நம்ம எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். இந்த துவரம்பருப்பு வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கால் டீஸ் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு குக்கரில் உள்ளே வந்து குக்கருக்குன்னே ஒரு தட்டு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த தட்டு போட்டு அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. அதில் வந்துட்டு இந்த மாதிரி கிணத்துல வைக்கும்போது உங்களுக்கு வந்து குக்கர் பொங்கி பொங்கி ஊற்றாது, விசில் வரும்போது பொங்கி வ வழியும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி கிண்ணத்தை நிறைய யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வச்சுருங்க. அதுக்கடையில் என்னென்ன காய்கறி தேவைன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, வெண்டைக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், கேரட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ துவரம்பருப்பு பாருங்கள், நாலு விசில் வந்ததும் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து வெண்டைக்காயை வந்து வெறும் வாணல்ல எண்ணெய்லாம் சேர்க்காம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கு இடையில நம்ம சாம்பார் தாளிக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுகிட்டே இருக்கும் இருக்கணும். இது நல்லா வதங்கி வர சமயத்தில் நம்ம வெண்டைக்காயும் சைடில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அந்த வெண்டைக்காயில் இருக்கிற பிசு பிசுலாம் அந்த வாணல்லே பிடிச்சிக்கும், வெண்டைக்காய் க்ளீனாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நம்ம இதோட சேர்த்துட்டோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கிறோம். இப்போ வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. இந்தளவுக்கு வதங்கினா போதும், அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும் பாருங்கள். இப்போ வெண்டைக்காயை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம தக்காளி இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே வந்து கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கிடையில் பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பு இந்த அளவுக்கு இருக்குது. இதை நம்ம ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து பருப்பு வந்து கடை க மத்து இருந்துன்னா கடைஞ்சிங்க, இல்லைன்னா இது மாதிரி விஸ்கு வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட பருப்பு வந்து நைஸாக போயிடும். இப்போ வந்து கேரட் நல்லா கேரட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிங்க. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியும் மொத்தமாக இப்போ சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நான் குழம்பு நல்லா கிண்டி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்கிற ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கிட்டால் போதும். ஆல்ரெடி வெண்டைக்காய் பாதி வெந்திருக்கும். இப்போ கொஞ்சம் வெந்தாலே போதும். இப்போ நம்ம வெண்டைக்காய் சேர்த்துட்டு அதுக்கு தே சாம்பாருக்கு தேவையான மொத்த உப்பையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தெர ஓப்பனில் கொஞ்சமாக ஓப்பனில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ இது கூட வந்து பொரியல் செய்ய போகிறோம். அது வந்து புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். புடலங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். சாம்பார் நல்லா கொதிக்குது பாருங்கள். அதையும் கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ கிண்டி விட்டுடலாம். இப்போ சாம்பாருக்கு வந்து நம்ம புளி வந்து கரைச்சி வச்சுருப்போம். புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருப்போம். அந்த புளியும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அது அது கொஞ்சம் நேரம் ச மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கடையில் நம்ம வந்து இப்போ புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், அடுத்தது வந்து தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ புடலங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வந்து நல்லா வதங்கணும், இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். மோஸ்ட்லி இதில் பாதி வதங்கி வதங்கும் போதே வெந்துடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தா போதும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துங்க, அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுங்க. அப்புறம் காய் வேகும். இப்போ பாருங்கள், சாம்பாரும் நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ சாம்பார் இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து சாம்பாரை இறக்கிங்க. இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாம்பார். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாம்பார் வழுவழுன்னு இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம புடலங்காய் பொரியலுக்கு வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விட்டு இறக்கி வச்சுக்க வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.